இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது, இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், யோவான் வந்தபோது அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிடன் மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், இவர்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த காலத்தில் இருந்த மக்களினுடைய மனநிலையை படம் பிடித்து காட்டுகிறார். திருமுழுக்கு யோவான் முதலில் வந்தார். அவர் ஊருக்கு வெளியே இருந்து போதிக்கிறார். மனமாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்றெல்லாம் அறைகூவல் விடுக்கிறார். அவர் ஒரு துறவியைப் போல உண்டு குடிக்காமல் நோன்பு இருப்பவராக தன்னை வருத்தி கொண்டு ஆண்டவருடைய பாதையை செம்மையாக்க வந்தேன் என்று சொல்லி மக்களிடத்திலே போதிக்கிறார். அந்த திருமுழுக்கு யோவானுடைய பணி வாழ்விற்கு பின்பு இயேசு கிறிஸ்து அந்த பணியை கையில் எடுக்கிறார். திருமுழுக்கு யோவான் ஊருக்கு வெளியே இருந்தார். ஆண்டவர் இயேசுவோ ஊருக்குள்ளாக மக்களோடு மக்களாக கலந்து நற்செய்தியை அறிவிக்கிறார். இரண்டு பேரும் ஆண்டவருடைய வார்த்தையை தான் அறிவித்தார்கள். ஒருவர் ஊருக்கு வெளியே இருந்து ஒரு வகையான ஒருத்தல் முயற்சியிலே ஈடுபட்டு நற்செய்தி அறிவிக்கிறார். இன்னொருவர் மக்களோடு மக்களாக கலந்து அவர்கள் கொடுப்பதை உண்டு குடித்து அவர்களோடு உறங்கி அவர்களோடு பயணித்து நற்செய்தி அறிவிக்கிறார். இரண்டு பேரையுமே இந்த மக்கள் குறை சொன்னார்கள். திருமுழுக்கு யோவானை அவர் உண்பதுமில்லை குடிப்பதுமில்லை என்று சொல்லுகிறார்கள். இயேசுவை இவர் பெருந்தீனிக்காரர் என்று சொல்லுகிறார்கள். ஆமன்பிற்குரியவர்களே, இது இயேசுவின் காலத்தில் நடந்தது மட்டுமல்ல, இன்றும் இது நடந்து கொண்டிருக்கிறது. எதை செய்தாலும் ஒரு கூட்டம் குறை சொல்லிக் கொண்டே இருக்கும். நாம் எப்படி செய்தாலும் எதை செய்தாலும் அந்தந்த காலத்திலே இருக்கக்கூடிய நல்லதை மனிதர்கள் பார்க்காமல், கடந்த காலத்திலே இதற்கு முன்பாக இருந்தவர்கள் இப்படி செய்தார்கள் அப்படி செய்தார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் நிகழ்காலத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய நல்லதை பாராட்டவும் பார்க்கவும் மனிதர்கள் தவறி விடுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுடைய மனநிலை என்பது குறை கூற வேண்டும், அவ்வளவுதான். எல்லா மனிதர்களையும் நாம் திருப்திப்படுத்தி விட முடியாது. எல்லா மனிதரையும் நாம் திருப்திப்படுத்திவிட வேண்டும் என்று நினைத்தாலே அது நமக்கு ஒரு பெரும் சோகத்தை, பெரும் வேதனையை, வலியைத்தான் கொண்டு வரும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொன்றை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். அவர்களுக்காக நாம் நம்முடைய இயல்பை மாற்றிக்கொண்டே இருக்க முடியாது. ஒரு ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பாதையிலே நேர்மையோடும் உண்மையோடும் பயணிக்க வேண்டும், அவ்வளவுதான். நாம் கூட பல நேரங்களிலே இவர் அப்படி இருக்க வேண்டும், அவர் இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்க்கிறோம். ஒரு தோட்டத்திலே பலவிதமான செடிகள் உண்டு, பலவிதமான மலர்கள் உண்டு, பலவிதமான கனிகள் காய்கள் உண்டு. அதுதான் தோட்டம். இந்த உலகமும் அப்படித்தான். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? நான் இப்படி இருக்கிறேன், எனக்கு இது பிடிக்கிறது, அதே போல அவரும் இப்படி இருக்க வேண்டும், அவருக்கும் இது பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். நான் இப்படி முன்னேறினேன், அதே போல அவர் முன்னேற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். தவறு. திருமுழுக்கு யோவானுக்கென்று ஒரு வாழ்க்கை வழிமுறை இருந்தது, இயேசுவுக்கென்று ஒரு வாழ்க்கை வழிமுறை இருந்தது. ஆனால் இரண்டு பேரும் ஆண்டவருடைய காரியத்தை செய்தார்கள். ஆனால் இரண்டு பேரும் நேர்மையோடும் உண்மையோடு இருந்தார். அதுதான் முக்கியம். வெளிப்புறத்திலே அது அவர்களுக்குரிய நடைமுறை, அது அவர்கள் விரும்பக்கூடியது. எனவே அவர்கள் அப்படி பயணித்திருக்கலாம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே இப்படிதான் தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு அணுகுகிறோம், குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
நிறைவானதை காண கற்றுக்கொள்ளுவோம். நம்முடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒன்று. குறை சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்க்கையின் இறுதி வரை சொல்லிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பாராமல் அடுத்தவர் கண்ணில் இருக்கக்கூடிய துரும்பை எடுக்கலாமா என்று எப்படி சொல்லுவது? பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள், அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். இதோ திருமுழுக்கு யோவானை குறை சொன்ன மக்கள், இயேசுவை குறை சொன்ன மக்கள், இவர்களைப் போல இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி ஒருவேளை இருந்தால் இதோ இந்த திருவருகை காலத்திலே நம்மையே நாம் மனமாற்றத்திற்கு உட்படுத்துவோம். நல்லதை பாராட்டுவோம், அதை சொல்லி உற்சாகப்படுத்துவோம். குறையில்லாத மனிதர்களே இல்லை, எல்லோருக்கும் பலவீனம் உண்டு, குறைகள் உண்டு. ஆனால் அதைவிட நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல பண்புகள் எத்தனையோ இருக்கின்றன. அவைகளை பார்த்து மனநிறைவோடு பயணிப்போம். அறுபது சதவீதம் வெற்றி கிடைத்தாலே மிகப்பெரிய வெற்றி. நாம் நூறு சதவீதம் வெற்றியை எதிர்பார்க்கிறோம். எந்த ஒரு காரியத்திலும் அது சாத்தியமல்ல. எனவே இதை புரிந்து கொண்டு நாம் நேர்மையோடும் உண்மையோடும் இருப்போம். எல்லோரிடத்திலும் கடவுளுடைய உருவையும் சாயலையும் அவருடைய பிரசன்னத்தையும் பார்க்க கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, இதோ இந்த சமூகத்திலே நாங்களும் பல நேரங்களிலே மற்றவர்களை குறை பேசிக்கொண்டே இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் நன்மையை நல்லதை பார்க்கும்படியாய் அதை பாராட்டும்படியான இரக்கமும் பரிவும் நிறைந்த உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்ட நிலையிலே ஆண்டவரே நீரே அவர்களை ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. உம்முடைய வசனத்தினால் உம்முடைய திருக்கரத்தினால் தொடும் ஆண்டவரே. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்தருளும். இவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக.
கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் ஆண்டவரே எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். எங்களுடைய உழைப்பிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து எங்களை நீர் வழி நடத்துவீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இவர்கள் தேர்விலே வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த நபர்களை ஒப்பு கொடுக்கிறோம். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. எந்த விபத்தும் எந்த நோய் நொடியும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீரே மீட்டெடுக்க வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வேதனைகளையெல்லாம் ஆண்டவரை நீர் அறிந்திருக்கிறீர். இவர்கள் மகிழ்ச்சி அடையும்படியான அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகின்றோம். ஆமேன்.